மீனாவோட தம்பி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்ச விஜயா, டிராமா போடுற முத்து, வசமா சிக்க போற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் லாயர் விஜயாவை பார்த்து பணத்தை காட்டி சத்யா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குற விதமாக கைப்பட லெட்டருமே எழுதி சத்யாவோட பிரச்சனைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. உடனே லாயர் முத்துவுக்கு கால் பண்ணி உங்கள் அம்மா கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் முத்து, எப்படி எங்கள் அம்மா ஒத்துக்கிட்டாங்க இதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு லாயர், அதுக்கு தானே நாங்கள் படிச்சிருக்கோம், எப்படி பேசி யாரை எப்படி கவுக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால் இனி சத்யா மேலே எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் விஜயா பணத்துக்காகத்தான் கேஸை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இது தெரியாத முத்து அம்மா மனசு மாறி சத்யா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சந்தோஷமா சொல்றாரு. உடனே அண்ணாமலை, அது எப்படி, நான் பேச போனப்ப கூட உங்க அம்மா முடியாதுன்னு பிடிவாதமா இருந்தாங்க, இப்போ எப்படி கேஸை வாபஸ் வாங்கினா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முத்து, நீ பேசின விஷயங்களை அம்மா யோசிச்சு பார்த்துருப்பாங்க, அதனால பிரச்சனை வேண்டான்னு சொல்லிட்டு அம்மா இந்த முடிவு எடுத்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் ரோகிணி தன்னுடைய மாமியார் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது, எப்படி ஈஸியாக கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புறாங்க. அடுத்ததா சீதா இந்த சந்தோஷமான விஷயத்த தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லி சத்யாவை கூட்டிக்கிட்டு வராங்க. அத்தோட முத்து மீனா எல்லாருமே சேர்ந்து சத்யாவுக்கு அட்வைஸ் பண்ணி இனி இந்த குடும்பத்துக்கு கௌரவம் தரும்படியா நீ படிச்சு பெரிய ஆளா வளர்ந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா மீனாவோட அம்மா முத்துக்கிட்ட, உங்க அம்மா கேஸை வாபஸ் வாங்க போய் தான் எங்களுக்கு பெரிய நிம்மதியே கிடைச்சிருக்குது, அதனால அவங்கள பார்த்து நாங்கள் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா முத்து அண்ணாமலையை பார்த்து பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை கூட்டிட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அண்ணாமலை, நான் ஒன்றும் உங்க அம்மாவை போக சொல்லலையே, உங்க அம்மா தானே கிளம்பி போனா, போனவளுக்கு வர தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால முத்து பார்வதியோட அத்தை வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை கூப்பிட்டு பார்க்குறாரு. ஆனா விஜயா வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமா சொன்ன நிலையில முத்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராமா போடுறாரு. அதாவது இப்படிதான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. ஆனால் போக போக அவங்க விவாகரத்து வாங்குற அளவுக்கு கணவன் மனைவியை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிவெடுத்துட்டாரு. இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரியை சொல்லி விஜயாவை வந்துட்டு பயமுறுத்துறாரு. இதை கேட்டதும் விஜயாவும், அப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்துடுமோ, என் வீட்டுக்காரரும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு, இருந்தாலும் நான் ஏன் இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பயத்துல முத்து போட்ட டிராமாக்கு பயந்தபடியே விஜயா வந்துட்டு வீட்டுக்கும் ஓடிடுறாங்க. ஆனாலும் ஆன்ட்டி எப்படி சத்யா மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறது தெரியாம ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய தோழிக்கிட்ட புலம்புறாங்க. அடுத்ததா சிட்டிக்கு சத்யா பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. உடனே கோவப்பட்ட சிட்டி அடுத்த டார்கெட் ரோகிணி தான் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பணத்தை கேட்டு மிரட்ட போறாரு. ஆனால் ரோகிணி கிட்ட பணம் இல்லாததுனால மறுபடியும் தில்லாலங்கடி வேலையை பார்த்து விஜயா கிட்ட இருக்கிற பணத்தை திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனி எல்லா விஷயத்துலையுமே ரோகிணி மாட்டிக்கிட்டு முழிக்க போறாங்க, அத்தோட முத்துக்கிட்டையுமே வசமா சிக்க போறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.